நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சூரரைப் போற்று திரைப்படத்தில் வருவது போல முதியவர்களை விமானத்தில் அழைத்துச் சென்று இதயங்களை ஜெயிச்சிட்டோம் மாறா என அவரது நண்பர்களாலும் உறவினர்களாலும் போற்றப்பட்டிருக்கிறார் அந்த தொழிலதிபர். தன் அப்பாவை விமானத்தில் அழைத்துச் செல்ல முடியாததால் தனது சொந்த ஊர் முதியவர்களை விமானத்தில் அழைத்துச் சென்று மகிழ்ச்சி கடலில் மிதக்க வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தங்கம் பாலு, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா. கோபி கூப்பிட்டு வந்தைய, அதில் விட உனக்கு ரொம்ப நன்றிடா. அப்புறம் மண்டபத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் மண்டபத்துல இருந்து பஸ் வச்சுட்டேன். ரொம்ப சந்தோஷமா போய் ஏர்போர்ட்ல இறங்குனோம். கொஞ்ச நேரம் படிப்படியா ஏறினோம். லெஃப்டில் போனோம். அதில் தொத்து தொத்துன்னு விழுந்ததும் உண்டு, நேரா போனதும் உண்டு. எல்லாம் வயசானவர்களை கூப்பிட்டு விட்டுட்டியாடா, எல்லாம் இப்படியே கூட்டிட்டு போயிட்டு ரொம்ப பிளான் போனோம்.
உள்ளாடை உற்பத்தி உலகில் தனக்கென தனி முத்திரை பதித்துள்ளார் திருப்பூர் தனியார் நிறுவன மேலாண்மை இயக்குனர் பாலன். இவர் தனது சொந்த ஊரான சுல்தான்பேட்டையில் வசிக்கும் ஐம்பது முதியவர்களை கோவையில் இருந்து சென்னை வரை விமானத்தில் அழைத்துச் சென்று அவர்களை மகிழ்ச்சி கடலில் தத்தளிக்க செய்திருக்கிறார். தனது தந்தையை விமானத்தில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை நிறைவேறாமல் போனதால் இது குறித்து தனது நண்பர் கோபி என்பவரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் தனது ஊரில் உள்ள முதியவர்களை விமானத்தில் அழைத்துச் செல்லலாம் என முடிவு செய்துள்ளார். முதியவர்கள் என்பதால் அவர்களை கவனித்துக் கொள்வதற்கு என ஆட்களை நியமனம் செய்து மருத்துவ குழுவோடு அவர்களை சுற்றுலா அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. திருப்பூரில் இருந்து கோவைக்கு வேன் மூலம் அழைத்துச் செல்லப்பட்ட முதியவர்கள் அங்கிருந்து விமானத்தில் சென்னை சென்றடைந்தனர். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் பாட்டிற்கு ஒரு வயதான பெண்மணி எம்ஜிஆர் போல் டான்ஸ் ஆட மற்ற முதியவர்கள் கைதட்டி ரசித்தனர். இரண்டு வேன்களை ஏற்பாடு செய்து மகாபலிபுரம், சென்னை மெரினா கடற்கரை, வடபழனி முருகன் கோவில், எம்ஜிஆர் ஜெயலலிதா மற்றும் அண்ணா சமாதி என பல்வேறு இடங்களுக்கும் அழைத்துச் செல்லப்பட்டனர். கடற்கரையில் சுற்றுலா சென்ற முதியவர்கள் கும்மியடித்து மகிழ்ந்தனர்.
செவத்த உள்ளே பிடி செம்பேகம்மா, செவத்த உள்ளே பிடி செம்பேகம்மா.
மெட்ரோ ரயிலிலும் பயணித்து குதூகலப்பட்டனர். இரண்டு நாட்கள் சுற்றுலா முடிந்து வந்தே பாரத் ரயில் மூலம் மீண்டும் திருப்பூருக்கு அழைத்து வரப்பட்டனர். தங்கலான் பட மினுக்கி மினுக்கி, கமல்ஹாசனின் காக்கிச்சட்டை பட சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு என வேனில் உற்சாக ஆட்டம் போட்டு வைப் செய்த முதியவர்கள் விமான பயண அனுபவத்தை உற்சாகத்தோடும் நெகிழ்ச்சியோடும் பகிர்ந்து கொண்டனர். இது குறித்து தனியார் நிறுவன மேலாண்மை இயக்குனர் பாலன் கூறும்போது, என் அப்பாவை விமானத்தில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை நிறைவேறவில்லை. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அப்போது கிடைக்கவில்லை. தற்போது கிடைத்திருக்கிறது. என் சொந்த ஊரில் நட்பு வட்டத்தில் உள்ள குடும்பங்களில் உள்ள முதியவர்களை விமானத்தில் அழைத்துச் சென்றோம். மகிழ்வித்து மகிழ் என்பது ஆத்ம திருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அடிப்படையில்தான் இந்த சுற்றுலாவையும் ஏற்பாடு செய்தோம். விமான பயணம் என்பதை கனவிலும் நினைத்திராத முதியவர்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அதன் வாயிலாக அவர்கள் பெற்ற பேரானந்தம் என்பதும் உள்ளபடியே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றார்.
வாழ் அப்பா இருக்கிறப்போ நாம் நினச்சது அவரை ஃப்ளைட்டில் நம்ம கூட்டிகிட்டு போகணும், கண்டிப்பாக அந்த அனுபவத்தை அவருக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். பட் அவரோட உடல்நிலையும் பொருளாதார அந்த சூழ்நிலையில் என்னால் அதை நிறைவேற்ற முடியாமையே போயிடுச்சு. பட் இந்த ஏக்கம் எனக்குள்ள ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்தது. அப்போது நடராஜமூர்த்திங்கிற நண்பரோட பேசிகிட்டு இருக்கிறப்போ நாம் ஏன் நாம் வயசானவங்களை நாம் அப்பா ஞாபகமாக நம்ம கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுச்சு. அது நல்ல ஐடியாவாக இருக்குது, நானும் இது சப்போர்ட் பண்ணுறேன்னு அவரும் அரேஞ்ச் பண்ணார். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஸோ நிறைய பேருக்கு வந்து போகலாம்னு இருக்கும், பட் அந்த இடத்துல தன்னோட மகன்கோட்டை குடும்ப சூழ்நிலையில் நான் போய் எப்படி இதை போய் நான் கேட்குறதோ அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு அந்த மாதிரியா நிச்சயமாக அவங்களுக்குள்ள அந்த எண்ணம் இருக்கும். நாம் இதை ஆர்கனைஸ் பண்ணி நாம் இதை ரெடி பண்ணதுனால ஆர்வமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் பேர் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட ஆதார் கார்டெல்லாம் கொடுத்து நாங்கள் நிச்சயமாக நாங்கள் வர்றோம் அப்படின்னு.
இது குறித்து விமானத்தில் பயணித்த முதியவர்கள் கூறுகையில், விமானத்தில் பயணம் செய்வது கடினம் என நினைத்தோம். ஆனால் அருமையான அனுபவத்தை உணர்ந்தோம் என்ற முதியவர்கள் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த பாலனுக்கு உணர்ச்சி பெருக்கோடு நன்றி தெரிவித்துள்ளனர். பாலிமர் செய்திகளுக்காக பல்லடம் செய்தியாளர் சதீஷ்குமார்.
ஃப்ளைட்டில் ஏறினா அப்படி ஆடு இப்படி ஆடுன்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் எப்படி ஆடல, சும்மா பெஞ்சில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி நல்லா இருந்தது, சுகமா இருந்தது. வந்தோம், இங்கே இறங்கி ஹோட்டலில் இறக்கி கொண்டு போய் வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட வச்சாங்க. வயிறு நிறையா சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
நல்லா வரிகளை சொன்னீங்க.
ஆ.
இருந்தது?
எல்லாம் நல்லா ஜோராக இருக்குது. எல்லாம் ஜாலியாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறோம். இன்னும் பல அப்படி போகிற இப்படி போய் எல்லோரும் சுற்றிட்டு இருக்கிறோம். அவங்க அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கிறோம். நல்லா ஜாலியாக இருக்குது. இது மாதிரி எல்லோரும் நாங்கள் எல்லாருமே சார் ரசிச்சுட்டு இருக்கிறோம்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.